தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோச்சடையிலிருந்து துவரிமான் வரை, மதுரையில் கோச்சடையிலிருந்து துவரிமான் வரை 307 மரங்களை ஆளுகின்ற திமுக அரசு வெட்டி சாய்க்க ஆரம்பித்துள்ளது. மதுரை மாவட்டம் மதுரை கோச்சடையிலிருந்து துவரிமான் வரை இரண்டு பக்கமும் சோலை போன்று மரங்கள் அடர்த்தியாக வளர்ந்திருக்கும். இது மதுரையில் இருக்கோமா, ஊட்டியில் இருக்கோமா, கொடைக்கானல் இருக்கோமா, ஏற்காட்டில் இருக்கோமா அப்படிங்கிற அளவுக்கு மரங்கள் அடர்த்தியாக காணப்படும். இந்த மரங்கள் வந்து திமுக கண்ணில் பட்டுருச்சு போல, வெட்டினா காசாக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னே தெரியல. இந்த கோச்சடையிலிருந்து துவரிமான் வரை 307 மரங்களை இன்னைக்கு திமுக அரசாங்கம் வெட்டி சாய்க்க ஆரம்பித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டுகொள்ளவில்லை. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் புகார் அளித்துள்ளனர், கண்டுகொள்ளவில்லை. பொதுமக்கள் வெகுண்டெழுந்துள்ளனர். பொதுமக்கள் இந்த ஆளுகின்ற திமுக அரசின் சூழ்ச்சியை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு சுற்றுச்சூழலை அழிக்கும் விதமாக இன்னைக்கு திமுக அரசு செயல்படுது. இன்னைக்கு கோச்சடை டு துவரிமான் வரை உள்ள அந்த மரங்கள் அழிக்கப்படுது. மதுரை மக்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆக நாம் தமிழர் கட்சி பலமுறை புகார் அளித்தும் கண்டுகொள்ளப்படாமல் உள்ளது. ஆக அருகில் உள்ள பொதுமக்கள் வெகுண்டெழ வேண்டும், ஒன்று சேர்ந்து கிளர்ந்தெழ வேண்டும். ஆளுகின்ற திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்துக்கு தயாராக வேண்டும். இன்னைக்கு கோச்சடையிலிருந்து துவரிமான் வர 307 மரங்களை வெட்டுறாங்க. நம்ம வெட்ட விடக்கூடாது. இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை பொதுமக்கள் கையில் எடுக்க வேண்டும்.